கால்மிதியை இரண்டு பொருளில் ஊற வைத்தால் போதும், தேய்க்காமலேயே புதிதாக மாறிவிடும். வாசலில் இருக்கும் மேட்கள், வரவேற்பறையில் உள்ள பாய்கள் போன்றவை நாள் கடந்தால் தூசி, எண்ணெய், துர்நாற்றம் என அழுக்கடைந்து போகும். அதை சுத்தம் செய்வது ஒரு பக்கம் சலிப்பான வேலையாகவும் மறுபக்கம் கைகளை அழுக்காகவும் தொந்தரவாகவும் இருக்கிறது. ஆனால் இனிமேல் கைகளை பயன்படுத்தியும் தேய்த்தும் சுத்தம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டிலேயே உள்ள ஒரு சில பொருட்களை வைத்து மேட்களை புதிது போல பளபளப்பாக்க முடியும். ஒரு பெரிய பக்கெட்டில் நான்கு ஸ்பூன் வாஷிங் பவுடர், ஒரு கைப்பிடி கல்லு உப்பு, மூன்று ஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்க்க வேண்டும். விருப்பப்பட்டால் சிறிதளவு வினிகரும் சேர்க்கலாம். பிறகு அதில் கொதித்த சுடுநீரை ஊற்ற வேண்டும். மேட்கள் முழுவதும் முழுகும் அளவு நீர் இருக்க வேண்டும். இந்த கலவையில் மேட்களை ஒரு மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். கைகளை பயன்படுத்தாமல் நீளமான கம்பு அல்லது குச்சி ஒன்றை வைத்து மேட்கள் முழுவதுமாக முழுகியிருப்பதை உறுதி செய்யலாம். ஊறிய மேட்களை பக்கெட்டிலிருந்து எடுத்து வெறும் சுத்தமான தண்ணீரில் நன்கு அலசினாலே போதும். தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. வெயிலில் உலரவிட்டால் அந்த மேட்கள் புதுசு போல் பளபளக்கும். அழுக்குகள், வாசனை, பூஞ்சை போன்றவை எதுவும் இல்லாமல் தூய்மையாக மாறும். இந்த முறை எந்த வகையான மேட்களுக்கும் பயனளிக்கும். தினசரி கஷ்டப்பட்டு தேய்த்தும் முழுமையாக சுத்தமாகாத மேட்கள் இப்போது எந்த சிரமமும் இல்லாமல் ஒரு சில மணி நேரத்திலேயே பளபளப்புடன் மாறும். வீட்டு வேலை செய்யும் பெண்கள், முதியவர்கள், உடலில் வலி கொண்டவர்கள் என யாருக்கும் இதை பயன்படுத்த மிகவும் எளிதானது.
Hello friends, welcome to time pass channel. இப்போ ரொம்ப அழுக்கான ஒரு மேட்டை கையே வலிக்காமல் அடிச்சும் துவைக்காமல் எவ்வளோ க்ளீனாக அதில் இருக்கிற அழுக்கு எடுக்கலான்னு பார்க்கலாங்க. நான் ஒரு பக்கெட்டில் வாஷிங் பவுடர் நாலு ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த பவுடர் வாஷ் பண்ணுறதுக்கு எடுக்கிறீங்களோ அந்த வாஷிங் பவுடரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கூட ஒரு பிடி கல்லுப்பு எடுத்துக்கிறேங்க. பேக்கிங் சோடா ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. வினிகர் இருந்தாச்சுன்னா ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் போட்டுக்கலாம், இல்லைனாலும் ஓகேங்க. நல்லா சுட சுட ஹாட் வாட்டர் காய வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மேட் வந்து இதில் தான் நம்ம ஊற வைக்க போகிறோம். நீங்கள் எத்தனை மேட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அது முழுகிற அளவுக்கு ஹாட் வாட்டர் வந்து காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அதில் ஊற்றியாச்சு. எல்லாத்தையும் நல்லா கை வைக்காமல் ஒரு கோலில் நல்லா கலந்து விட்டுருங்க. இது ரொம்ப அழுக்காக இருக்கிற மேட்டுங்க. நான் கையே வைக்காமல் இது போல் கோல் வச்சு தான் நல்லா வந்து அது முழுகிற அளவுக்கு பண்ணிக்கிறேன். அதில் இருக்கிற அழுக்கு இப்போவே பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இதை வந்து நல்லா ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வெறும் தண்ணியில் அலசி காய போடுங்க. அவ்வளோதாங்க. மேட்டில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்துச்சுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.